வணக்கம் நண்பர்களே, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். அதனால ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக புரியும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பெரும்பாலான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து பண வரவு வந்து இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, வருமானம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அப் வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அது கையில் தங்காமல் வந்து செலவாயிடுது. அது மட்டும் இல்லாமல் வீண் செலவும் ஆகுது. அதெல்லாம் வந்து தடுத்து நம்ம வந்து சம்பாரித்த காசு வந்து நம்ம கையில் வந்து இருக்கணும், நம்ம வீட்டில் வந்து ஐஸ்வர்யம் பெருகி இருக்கணும் அப்படின்னா நான் சொல்ல போகிற இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். உங்கள் வீட்டில் வந்து வருமானம் அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து பெருகும். வருமானம் பெருகும்னா உங்களுக்கு வந்து திடீர் இன்க்ரிமெண்ட் இருக்கும். திடீர்னு உங்களுக்கு வந்து பதவி உயர்வுலாம் உங்களுக்கு வந்து திடீர்னு வந்து ஏற்படும். அப்படி இல்லை நீங்கள் வந்து டீச்சராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டியூஷன் நீங்கள் எடுத்துகிட்ருக்கீங்க அப்படின்னா அங்கேயும் வந்து நிறைய பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் வந்து நீங்கள் வந்து தொழில் பண்ணிகிட்ருக்க போது உங்களுக்கு வந்து அதில் வந்து ஒரு முன்னேற்றமானதை வந்து உண்டாக்கும். அது மட்டும் இல்லாமல் வருமானம் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து அமைத்து கொடுக்கும். வீடு வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கு, அந்த விளக்கை வந்து நீங்கள் எங்கே கிடைக்கும் அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம். ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. அந்த க அந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கியிருக்க விளக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் பன்னெண்டு இருந்தது. அதோடய ப்ரைஸ் வந்து நூறுரூபா. நான் வந்து பார்த்திங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடையில் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். இந்த ஒரு பஞ்சகவ்ய விளக்கை வந்து நம்ம வந்து என்றைக்கு ஏற்றணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்று ஏற்றுறது வந்து மிகவும் சிறப்பு. வெள்ளிக்கிழமை அன்று சாயந்தர வேளைகளில் தான் வந்து நான் வந்து ஏற்றினேன். அந்த ஏற்றுற இடத்த வந்து நல்லா சுத்தம் பண்ணிக்கணும். நம்ம வந்து சுத்தமான தண்ணீரை வைத்து துடைக்கணும். அப்படி இல்லைன்னா ரோஸ் வாட்டர் இருக்கும் இல்லையா, பன்னீர், அதை வைத்து வந்து துடைக்கணும். துடைச்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை மட்டும் நீங்கள் வந்து இதை ஏற்றுறதா இருந்தீங்கன்னா நான் போட் நான் வந்து அங்கே வச்சுருக்கேன் இல்லையா, அது வந்து வில்வ இலை. வில்வ இலையை வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பஞ்சகவ்ய விளக்கு வச்சுட்டு நீங்கள் கண்டிப்பாக நெய் தான் ஊற்றணும். சுத்தமான நெய் இருக்கு இல்லையா, அந்த சுத்தமான நெய்யை ஊற்றிட்டு திரி போட்டுட்டு நீங்கள் வந்து ஏற்றணும். நான் வந்து காமிச்சிருக்கேன் அது வந்து எந்த எப்படி வந்து எரியும், க கடைசியாக வந்து அது வந்து எப்படி வந்து சாம்பல் ஆகும் அப்படின்றத வந்து நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். திங்கக்கிழமைகளை நீங்கள் ஏற்றும் போது வில்வ இலை வந்து இந்த மாதிரி வைத்துட்டு அதுக்கு மேலே வச்சு ஏற்றுங்க. மற்றபடி வெள்ளிக்கிழமைகள்லாம் நீங்கள் ஏற்றுனீங்கன்னா அது வந்து உங்களோட ஆப்ஷன் தான். வில்வ இலை வில்வ இலை நீங்கள் வைத்தாலும் வைக்கலாம், இல்லைனா நீங்கள் அப்படியும் டைரெக்டாகவும் ஏற்றலாம்.
இந்த மாதிரி நீங்கள் வந்து ஏற்றிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களோட வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இதை வந்து இது வந்து எரிஞ்சு முடிஞ்சு அந்த புகை வரும் இல்லையா, அது வந்து ஹோமம் பண்ணால் வீட்டில் எப்படி வாசம் வருமோ அந்த வாசமே இருக்கும். அந்த வாசம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எண்ணங்களை கொடுக்கும். நம்ம வீட்டில் இருக்க தீய சக்தி எல்லாமே வெளியே போயிடுச்சு அப்படின்னு நம்மளே வந்து உணர ஆரம்பிச்சிடுவோம். நம்ம வீட்டில் வந்து எந்த தீய சக்தியும் இல்லை, நம்ம வீட்டில் வந்து வெறும் நல்ல சக்தி மட்டும்தான் இருக்குது, நன்மை மட்டும்தான் நம்ம வீட்டில் வந்து நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு வந்துடும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு வாசனை வந்து வரும். அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக எரிஞ்சு முடிஞ்சோடனே இதை வந்து நம்ம வந்து திருநீராக வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இதை வந்து நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம வந்து தினமுமே வந்து நெத்தியில் வந்து வைத்து நம்ம வந்து இதை பயன்படுத்திக்கலாம்.
நீங்கள் வந்து தினமுமே இந்த விளக்கை வந்து நாங்கள் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா,
கண்டிப்பாக தினமுமே வந்து இதை உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் தினமுமே ஏற்றலாம். உங்களுக்கு வந்து புகை அலர்ஜி அதெல்லாமே எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தினமுமே ஏற்றலாம். அப்படி இல்லை சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புகை வந்தாலே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட விருப்பம்தான். ஆனால் வந்து நீங்கள் இதை வந்து ஏற்றும் போது பார்த்திங்கன்னா உங்கள் வீடு வந்து மிகவும் ஒரு நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். புகை அலர்ஜி இதெல்லாம் இல்லாதவங்க வந்து இதை வந்து ரெகுலராக ஏற்றலாம். அப்படி ஏதாவது இருந்தது அப்படின்னா வாரத்தில் ஒரு முறை வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் வந்து ஏற்றிட்டு வழிபட்டு வர்றது வந்து உங்களுக்கு வந்து மிகுந்த பலனை கொடுக்கும். கடன் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல வழி பிறக்கும். சிவபெருமானின் அருள் வந்து உங்களுக்கு எப்போவுமே கிடைக்கும். நீங்கள் வந்து திங்கக்கிழமையில ஏற்றும் போது, வெள்ளிக்கிழமையில ஏற்றும் போது மகாலட்சுமி அருள் வந்து கிடைக்கும். திங்கட்கிழமை கட்டாயமாக வில்வ இலை வைத்து தான் ஏற்ற வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து உங்கள் இஷ்டம்தான். கிடச்சிதுன்னா வைங்க, அப்படி இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அப்படியே கூட நீங்கள் வந்து ஏற்றலாம். வில்வ இலை வந்து வைத்து தான் வந்து ஏற்றணும் அப்படின்ற ஒரு கட்டாயம்லாம் இல்லை. அது வந்து உங்களோட விருப்பம் தான். கிடச்சிதுன்னா நீங்கள் வந்து ஏற்றலாம், கிடச்சிதுன்னா நீங்கள் அந்த இலையை வைத்து ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அப்படியேவும் ஏற்றலாம். முடிந்தவரை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.